வெற்றிவேல் முருகனுக்கு அருவர். எல்லாம் வல்ல பழனியூரின் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவேமந்து திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரியத்தில் வருஷப்படி பாடல் 927 முட்ட மருட்டி என துவங்கும் கருவூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணமும் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருவடிக்கு முருகாஜனம். இந்த பாடல் முருகா அடியேனை நன்னெறியில் ஆண்டு கொள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். மாதர்களின் சேர்க்கையார எம்பெருமான் திருவுருளை நாடி பாடப்பெற்ற பாடல். பாடலுடைய சந்த குறிப்பு தத்தன தத்த தனதன தத்தன தத்த தனதன தத்தன தத்த தனதன தனதான முட்ட மருட்டி இருகுலை தொட்ட கடைக்கண் இயலென மொட்பை விளைத்து முறை அடித்திடு மாதர் முத்தம் ரத்ன மரகதம் வைத்த விசித்திர முகபடம் மொச்சிய பச்சை அகில் மன தனபாரம் கட்டி அணைத்து நகநுதி பட்ட கழுத்தில் இறுகிய கைத்தலம் ஏய்த்து வச்சனமற்று உயிர் சோறும் கட்டம் உயக்கின் அனுபவம் விட்ட விடற்கு நியமித கற்பனை பட்சமுடன் அளித்து அருளாதோ. வெட்டிய கட்க முனைகொடு வட்ட குணத்து ரணமுக விக்ரம உக்ர வெகுவித படைவீரா வெற்றியை உற்ற குறவர்கள் பெற்ற கொடிக்கு மிகமகிழ் வித்தக சித்த வயலியல் குமரேசா கிட்டிய பல்கொடு அசுரர்கள் மட்டு அற உட்க அடலோடு கித்தி நடக்கும் அழகை சுற்றிய வேளா கெட்டவர் உற்ற துணையின நட்டு அருள் சிட்ட பசுபதி கர்ப்பபுரத்தில் அறுமுகப் பெருமாளே. முட்ட மருட்டி இருகுலை தொட்ட கடைக்கணி இயலென மொட்பை விளைத்து முறையளித்திடு மாதர் முத்தம் ரத்ன மரகதம் வைத்த விசித்திர முகபடம் மொச்சிய பச்சை அகில் மன தனவாரம் கட்டி அணைத்து நகநுதி பட்ட கழுத்தில் இறுகிய கைத்தலம் எய்த்து வச்சனமற்று உயிர் சோறும் கட்டம் உயக்கின் அனுபவம் விட்ட விடற்கு நியமித கற்பனை பட்சமுடன் அளித்து அருளாதோ அப்படின்னு முதல் பதில கேட்கிறார். அதாவது முழுதும் மருட்டுவதாகி மயக்குவதாகி இரண்டு காதின் குடைகளையும் தொடுகின்ற கடைக்கண்ணின் தன்மை இதுவே என்று காண்பார்த்தம் உள்ளத்தில் மொள்ளுதலை உண்டு பண்ணி உள்ளத்தை மொண்டு கவர்ந்து முறை உறவு முறையை கூட்டி வைக்கின்ற பொது மகளிரின் முத்து ரத்னம் மரகதம் இவை வைத்து ஆக்கப்பட்ட விசித்திரமான வினோதமான முகவடம் முன்னே அணிந்துள்ள ஆடை மேலாடை மொச்சிய நெருங்கி சுற்றியுள்ளதும் பசி அகிலின் நறுமணம் கொண்டதுமான கொங்கை பாரங்களை கட்டி அணைத்து நகங்களின் நுனி பட்டுள்ள கழுத்தில் அழுத்தமாக அணைத்த கைகள் சோர்ந்து பேச்சும் சோர்ந்து உயிரும் சோரும்படியான கஷ்டமான முயக்கின் புணர்ச்சி தொழிலின் அனுபவத்தை விட்டு ஒழித்த இந்த விடனுக்கு தூர்த்தனுக்கு காமுகனுக்கு நியமித வகைப்பட்ட கற்பனை சங்கல்பம் ஒன்றை ஒழுக்க நெறி ஒன்றை அன்போடு தந்து அருளாதோ உன்னுடைய திருவருள் அப்படின்னு கேட்டுக்கிறார். இப்ப விட்டு விடற்கு, அதாவது விட்ட விடற்குங்கிறது விட்டு விடற்குன்னு ஒரு பாடபேதம் உண்டு. விட்டு விடற்குன்னா விடுதற்கு.
ரெண்டாவது பகுதி வெட்கிய கட்க முனைகொடு வட்ட குணத்து ரணமுக விக்ரம உக்ர வெகுவித படைவீராங்கிற. அதாவது வெட்ட வல்ல கட்கம் வாளின் முனை கொண்டு அட்ட குணத்து பகைவர்களை அடித்த குணம் கொண்ட விக்ரம ரணமுக போர்முகத்து போரில் விக்ரம பராக்கிரமனை உக்ரனை கோபம் கொள்பவனை பலவிதமான ஆயுதங்களை உடைய வீரனை வெற்றியை உற்ற குறவர்கள் பெற்ற கொடிக்கு மிக மகிழ் வித்தக சித்த வயலில் குமரேசா. ஜெயம் பெறுபவர்களான குறவர்கள் பெற்ற கொடி கொடி போன்ற வள்ளியின் மீது மிக்க மகிழ்ச்சி கொள்ளும் வித்தகனை பேரறிவாளனை சித்தமூர்த்தியை வயலூரில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் குமரப்பெருமாளே குமரேச பெருமாளே கிட்டிய பல்குட அசுரர்கள் மற்ற மட்டு அற உட்க அடலோடு கித்தி நடக்கும் அழகை சுற்றிய வேளா. கிட்டிய பற்கொடு அச்சத்தால் தங்கள் பல் ஒன்றோடு ஒன்று பட்டு இறுகும்படி அசுரர்கள் அளவு கடந்து பயப்பட அடலோடு வலிமையோடு அல்லது வெற்றியோடு கித்தி நடக்கும் ஒற்றை காலால் தாவி நடக்கும் பேய்கள் சூழ்ந்துள்ள வேலவனே கெட்டவர் உற்ற துணையென நட்டு அருள் சிட்ட பசுபதி கர்ப்பபுரத்தில் ஆறுமுக பெருமாள். கெட்டவர் ஆணவம் அடைந்தவர்களுக்கு உற்ற துணையாக இருந்து ஆணவம் அடைந்தவர்களுக்கு உற்ற துணையாக இருந்து அவர்களை விரும்பி நட்பு பூண்டு திருவருள் பாலிக்கும் சிட்டனே சிரேஷ்டமானவனே பசுபதீஸ்வரர் என்னும் திருநாமம் கொண்ட சிவபெருமானுடைய தலமாகிய கர்ப்பபுரத்தில் கருவூரில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் ஆறுமுக பெருமாளே நியமித கற்பனை அளித்தருளாதவன் கேட்கிறார். இப்ப இந்த பாடல சித்தங்கிறார். சித்தன் வந்து முருகக்கடவுளுடைய 1000 நாமத்துல ஒண்ணு. சித்தன் வாழ்வுன்னு சொல்லு வந்து ஊர் முற்காலத்து ஆவினன்குடி என்று பெயர் பெற்ற திருத்தலம். சித்தன் என்பது பிள்ளையாருக்கு திருநாமம்னு திருமுருகாற்றுப்படையில் ஒரே சொல்றார். பிள்ளையார் முருகவேள். விராலி சித்திர மலைமேல் உலாவு சித்தன்னர். அடுத்தது வயலில் குமரேசன். கருவூருக்கு கிடைத்த 7 பாடல்கள் 4 பாடல்ல வயலூர் வர்றதுனால வயலூரை தரிசித்த அண்மை பொழுதுல கருவூரை அருணகிரி பெருமான் தரிசிச்சிருக்கணும், அதான் குறிப்பு. அடுத்தது கித்தி. கித்தி அப்படின்னா கித்தி நின்றாடும் அறிவேர் திருவில் கெடுவு கம்பலை செய்கீழ் கோட்டூரும்பார் திருவிசைப்பாளர். கெட்டவர், அதாவது நான் என்பது கெட்டவர், ஆணவமற்றவர். ஊன் கெட்டு உயிர் கெட்டு உணர்வு கெட்டேன் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெள்ளேனம் கொட்டாமோன்னார் திருவாசகத்தார். அற்றவர்கள் நல் துணைவன்னார் சம்பந்த பெருமான். அடுத்தது கருவூர்ல சிவபெருமானுடைய பெயர் வந்து பசுபதீஸ்வரர். பசு காமதேனு பூஜித்து சிருஷ்டி தொழில் செய்ய வரம் பெற்று அகிலமும் அளித்த காரணத்தால் ஊருக்கு கருவூர்னு பேர், சுவாமிக்கு பசுபதினு பேர், கோவில் வந்து ஆணிலன்னு பெயர் கொண்டது. ஆனடுத்து உயர் பூசணியாற்று அகிலமும் தானளித்தலினால் கருவூர் எனத்தக்கது வானடுத்தெழும் வஞ்சி பசுபதி ஆயினார். பாண நஞ்சினர் பாடியும் ஆணிலே ஆயிற்றுங்கிறார் பேரூர் புராணத்துல. குழகன் குழப்ப படத்துல 120 படம். கர்ப்பபுரம்ங்கிறார். கர்ப்பபுரம்ங்கிறது கரூருடைய இன்னொரு பேர். இப்படி பல அற்புதங்களை இந்த பாடல்ல நம்ம சுவாமிகள் கொட்டி வச்சிருக்காரு. இந்த திருப்போடு முதல் பகுதியில் அடியார் வந்து விலைமாதர் வயப்பட்டு அறிவு மயங்கி அழியும் நிலையிலிருந்து தெளிந்த அடியவன் மீது அன்பு வைத்து நன்னெறியில் செலுத்தி அவனுக்கு அருள் புரிய வேண்டும்னு முருகப்பெருமான்ட்ட முறையிடுறார். வெட்டிய கட்கம் முனைகுடு, கட்கம்னா வாழ், முனைனா கூர்மை. அஷ்டகுணத்து ரணமுக விக்ரமம், போர்க்களத்தில் பகைவரை அழித்த. ரணமுகம்னா போர்முகம், போர்க்களம். அடலோடு கித்தி நடக்கும் அழகை சுற்றுகள், அடல்னா வலிமை, கித்தினா ஒரு காலால் தாவி தாண்டது, அழகின பேய்கள். கெட்டவர் உற்ற துணையில நட்டவர், கெட்டவர்னா நான் என்பது கெட்டவர், அகங்காரம், நான் என்பது நான் எனது என்னும் அகங்காரம் மமகாரம் ஆகிய அகப்பற்றும் புறப்பற்றும் விட்டவர். நட்டுனா நட்பு, விருப்பம். யான்தான் எனும் சொல் இரண்டும் கெட்டால் என்று யாவர்க்கும் தோன்றாது சத்தியம் அப்படின்னு கந்தரத்தில். வான்கெட்டு மாருதம் மாய்ந்து அழநீர் மண்கெடினும் தான் கெட்டல் இன்றி சலிப்பு அறியா தன்மையனுக்கு கூன்கெட்டு உயிர்கெட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெள்ளேனம் கொட்டோமோம்பார் திருவாசகத்தில். சிட்ட பதுபதி கர்ப்பபுரத்து. சித்தர்னா பெரியோர், சான்றோர், பெருமை. பசுபதி என்பது கருவூரில் எழுந்தருளுள்ள பெருமாளுடைய திருநாமம். கர்ப்பம்னா கர்ப்பம், கர்ப்பபுரம் கருவூர். கரூரை பற்றிய வரலாறு ஏற்கனவே நம்ம பல பாடலை படிச்சிட்டோம். இந்த பாடல் என்ன வேண்டிக்கிறார் அப்படின்னா, முருகா அடியனை நன்னெறியில் ஆண்டு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருடன் கருவூர் அமர் பெருமாள் திருடன் சமர்ப்பித்த அவன் அருளுக்கு பாத்திரமாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, கரூர் அமர்ந்த பெருமாளுக்கு அரோரா, குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரம் சரம், பழனாபுரி இறைக்கு அரோரா, பழனியாண்டன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.